Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம இருக்கிற இடம் chidambaram natarajar kovil. சைவர்களுக்கு கோவில் என்றாலே தில்லைதான். பூவுலகில் உள்ள எல்லா சிவமூர்த்தங்களின் சாநித்தியமும் நள்ளிரவில் ஒடுங்கும் திருத்தலம் thillai chidambaram. திருமுறைகளில் அதிகம் பாடல் பெற்ற தலமும் இதுவே. சமயக்குறவர் நால்வரும் நான்கு கோபுர வாயில்கள் வழியாக வந்த பெருமை கொண்டது இந்த திருத்தலம். நாயன்மார்களில் பலரும் வழிபட்ட தலம் இது. திருநாளை போவார், மாணிக்கவாசகர் உள்ளிட்ட பலரும் மோட்சம் அடைந்த புண்ணிய பதி இது. தில்லை மரமே தலவிருட்சமாக அமைந்ததால் இவ்வூருக்கு தில்லை என்று பெயர் உண்டானது. தில்லை கூத்தனே மூலவராக அமைந்திருக்கும் ஒரே ஒரு தலம் chidambaram மட்டுமே. மூலவரே உற்சவராக உலா செய்யும் அற்புதமும் இங்கு மட்டும்தான் நிகழ்கிறது. ஆனந்த கூத்தன், ஆடலரசன், நடராஜன், அம்பலக்கூத்தன், திருச்சிற்றம்பலமுடையான், கனக சபாபதி, சபாநாயகர் என பல திருநாமங்களுடன் திகழ்பவர் சிதம்பர நடேசன். இங்கே அம்பிகை உமையாம்பிகை என்னும் சிவகாம சுந்தரியாக அருள்பாலிக்கிறாள். திருமால், நந்தி, பிரம்மன் ஆகியோர் இசைக்க ஈசன் ஆதிசேடனுக்காக திருநடனம் புரிந்த தலம் இது. பஞ்சபூத தலங்களில் ஆகாயத்தலம். பஞ்ச சபைகளில் இது இரண்டாவது சபை. இதை பொற்சபை, சிற்றம்பலம், பொன்னம்பலம், பேரம்பலம், நிருத்த சபை, ராஜசபை என ஐந்து அம்பலங்களைக் கொண்ட அதிசய ஆலயம் இது. சிதம்பரம் கோயில்னு சொன்னாலே இங்க எல்லாமே பிரம்மாண்டம் தான். தமிழகத்துல தமிழகத்தை ஆண்ட சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள், விஜயநகர மன்னர்கள்னு எல்லா மன்னர்களுமே இங்க திருப்பணிகள் செய்திருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய நகைகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையான பொக்கிஷங்கள்லாம் இருக்கு. ஏன் திப்பு சுல்தான் மன்னன் கூட சிதம்பரம் நடராஜருக்கு அற்புதமான ஒரு ஆபரணத்தை சமர்ப்பணம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நாம இன்னைக்கு இங்க வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமாம், சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு தங்க குடங்கள் இருக்கு. ரொம்ப நூறு வருஷத்துக்கு மேலே மூணு தங்க குடம், மூணு தங்க சொம்பு. நித்தியப்படி சந்திரமௌலீஸ்வரருக்கு ஆறு கால அபிஷேகம், அதுக்கு தங்கச்சொம்பால் தான் அபிஷேகம். அந்த தங்கச்சொம்பு ஒன்று தர்மபுரம் ஆதீனம் இருபத்தஞ்சாவது குருமகா சன்னிதானம் செய்து வைத்தார். அப்புறம் நித்தபடி சாயரட்சையில் மந்திர புஷ்பம், சாயரட்ச காலம் மந்திர புஷ்பம். இந்த மந்திர புஷ்பத்துக்கு தங்கத்தாம்பாள், கமலத்தாம்பாள், தங்கத்தாம்பாள். அந்த தங்கத்தாம்பாள் திருப்பனந்தாள் ஆதீனம் காசிவாசி அருணந்தி தம்பிரான் என்பவர் செய்து வைத்தார். அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு. திப்பு சுல்தானே சுவாமிக்கு சரபுலி பதக்கம்னு பேர் இருக்கு, சரபுலின்னு பேர்.
அது கொடுத்துருக்கான் அந்த காலத்தில் திப்பு சுல்தான் எங்கள் ரெக்கார்டில் இருக்கு. அப்புறம் காஞ்சிபுரம் பச்சையப்ப முதலியார், அப்புறம் மற்ற பெரிய மகான்கள், செட்டிநாட்டு செட்டியார்கள் அவள் பண்ணின நகைகள்லாம் இருக்குது. எங்கள் தீட்சிதாலே முன்னோர்கள் பண்ணின என்னுடைய தாயினுடைய தகப்பனார், தாய் வழி தாத்தா குஞ்சித சபாநாத தீட்சிதர்னு பேர். அவர் தோடான்னு கைக்கு போட்டுக்கிறார். அதை அவரே தயார் பண்ணி அவரே இந்த கோல்டு ஸ்மித் மாதிரி வீட்டையே அவர் கையாலேயே செஞ்சு சாத்தினார். அது ரெண்டு தோடா. அது ரெண்டு திருவிழா, ஆனி மார்கழி திருவிழாவில் நடராஜருக்கு சாத்துவோம், தேர் தரிசனம். அதுக்கப்புறம் நிறைய நகைகள் வந்துட்டு இருக்கு. இப்போ காசு மாலைகள் எண்ணற்ற அளவில் இருக்கு. எல்லாம் ஒரு பவன் காசு. அது மாதிரி நூற்றி எட்டு நூற்றி எட்டு சரம், ஒரு சரத்துக்கு நூற்றி எட்டு, ஒரு ஒரு காசு ஒரு பவன், எட்டு கிராம். எட்டு கிராமுக்கு மேலே ப பரங்காசு மூன்றரை பவுன், ரெண்டரை பவுன், அது மாதிரி ஒன்று. கயத்தில் கோத்து கட்டினதா இருக்குது, தங்க கொடியில் கோத்து கட்டினதா இருக்கு. சொல்லி அளவு முடியாது, பல கோடி கணக்குக்கு இருக்கு. எல்லாம் எங்களுடைய பொறுப்புலேயே இருக்கு. இருபது பேர் சாவி இருந்தாலும் ஒரு இந்த மாதிரி ஒரு கடுக்கன்னு எடுக்க முடியும். தேவசபைன்னு இருக்கு, அஞ்சு சபையில் தேவசபை. இந்த தேவசபைக்குள்ள ஒரு ரூம், அதுக்குள்ள ஒரு ரூம், அதுக்குள்ள ஒரு ரூம், மூணு ரூம் தாண்டினா இருபது பேர் சாவி திறந்தாதான் ஒரு நகையை எடுக்கும்.
முதலாம் பராந்தகனுக்கு முன்பே புராணகால மன்னர்கள் இந்த ஆலய பொன்னம்பலத்திற்கு பொற்கூரை வேய்ந்துள்ளார்கள். சோழர்கள் காலத்தில் இந்த ஆலயம் விஸ்தரிக்கப்பட்டது. இப்படி பொன்னம்பலத்தில் எழுந்தருளியிருக்கும் நடராஜருக்கு திருவாச்சி வெள்ளியால் அமைந்திருந்தது இத்தனை காலமும். இதை கேள்விப்பட்ட பக்தர் ஒருவர் அதை பொன்னால் செய்ய விரும்பினார். ரெண்டு புள்ளி நாலு கிலோ தங்கம் மற்றும் ஒன்னு புள்ளி ரெண்டு கிலோ வெள்ளியால் ஆன சுடர் திருவாச்சி செய்து சமர்ப்பணம் செய்திருக்கிறார். புவனகிரியைச் சேர்ந்த கோவிந்தசுவாமி அப்படிங்கிற குடும்பத்தினர் வந்து இங்கே அற்புதமான ஒரு திருப்பணியை ஒன்று பண்ணியிருக்காங்க. அதை நாம இங்கே பேசுறதற்காகவும் அதை பார்க்கறதுக்காகவும் தான் நாம இப்போ chidambaram வந்திருக்கோம்.
பொதுவாக நம்ம சுவாமி சன்னதிகள்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சுவாமிக்கு பின்னாடி அந்த விக்கிரகத்துக்கு அந்த திருவுருவச் சிலைக்கு பின்னாடி அற்புதமான திருவாசிகள் இருக்கும். அதில் ஏராளமான வேலைப்பாடுகள்லாம் இருக்கும். பொதுவாகவே இந்த திருவாச்சியை ஏன் சமர்ப்பிக்கிறாங்க, அதுக்கு முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத குறித்து இங்க இருக்கக்கூடிய மூத்த தீட்சிதரான சுப்பிரமணிய தீட்சிதர் கிட்ட கேட்டோம். அவர் திருவாச்சியினுடைய மகிமைகளையும் சொல்லியிருக்கிறாரு. இப்போ சமர்ப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த திருவாச்சியினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. வாங்க கேட்போம்.
சிதம்பரத்தில் மூலஸ்தானம் ஸ்ரீமூலநாதர் உமைய பார்வதி, ஸ்ரீமூலநாதர் உமைய பார்வதி வடக்கு பிரகாரத்தில் கோயில் உள்ள, அதாவது கஷேத்திரத்தினுடைய சுயம்பு மூர்த்தி, ஆரம்ப மூர்த்தி நடராஜர் சிதம்பரத்துக்கு வந்தவர். பதஞ்சலி வியாகிரபாத மகர்ஷியினுடைய தபசுக்கு இணங்கி ஆனந்த காட்சி கொடுக்க கைலாசத்திலிருந்து வந்தவர் நடராஜர். அவருடைய சுயரூபம் பஞ்ச விக்கிரகமாக இருக்கா. நம்ம பஞ்ச விக்கிரகம் பஞ்சலோகங்கிறோம், அது எத்தனை லோகமும் அதில் இருக்கு. அதோடு சேர்ந்த திருவாசி. இந்த திருவாசிங்கிறத சிலா விக்கிரகத்துக்கு அஷ்டபந்தனம் ஸ்திரமாக இருக்கணுத்துக்காக கும்பாபிஷேகம் போது அஷ்டபந்தனம் மருந்து சாத்துவா. ஒரு எட்டு விதமான வஸ்துக்கள் சேர்த்து இடித்து சாத்துவா, சேப்பாக இருக்கும். உலோக விக்கிரகத்துக்கு திருவாசி சுவாமிக்கு பந்தோபஸ்து. அந்த விக்கிரகத்தை அதை திடீகரணம் பண்ணும், அப்படியே நிச்ச நிச்சயப்படுத்தும், அதை காப்பாற்றும். அந்த திருவாசி சுயம்புவா உள்ள திருவாசி, பஞ்சலோகத்தில் உள்ளது. அதுக்கு எங்கள் என்னுடைய சித்தப்பா ஒய்ஃபு வெள்ளியில் போட் கவசம் போட்டாங்க ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. அது அப்படியே இருந்தது. இப்போ சென்ற வாரம் புவனகிரி ஸ்ரீமான் மாறன் அவர்களுடைய குடும்பத்தார் ரொம்ப ஸ்ரத்தையோட ரெண்டரை கிலோ தங்கம் ஒரு கிலோ வெள்ளி இடையில அதை செய்து பிரமாதமான முறையில் சிதம்பரம் நடராஜருக்கு சாத்துப்படி பண்ணினாங்க. அதுதான் இப்போ சாத்தி இருக்கு.
திருவாசிங்கிறது சுவாமியுடைய சேர்ந்து வர்ற திருவாசி. அது அதோடைய பார்வைக்காக இது தங்கத்தினால செய்யப்பட்டிருக்கு. அதில் அந்த சுடல்கள் முப்பத்தி ரெண்டு சுடல்கள் சுற்றி அதில் சுடல்கள் இருக்குது. அதேமாதிரி அம்பாளுக்கும் அந்த தங்க திருவாசி செஞ்சுருக்காங்க. அதுலேயும் சுற்றி முப்பத்தி ரெண்டு சுடல்கள் பதியப்பட்டிருக்கு. அதில்
பொதுவாக இந்த திருவாச்சி செய்யறது அப்படிங்கிறது ஒரு பெரிய கலை.
இன்னைக்கு அந்த கலையை வந்து சிறப்பாக செய்து கொடுக்குறவங்க ரொம்ப குறைவாக இருக்கிறாங்க. நீங்கள் சாதாரண செப்புலேயோ இல்லை வேறு தாமிரத்திலேயோ பஞ்சலோகத்திலேயோ செய்கிறதுங்கிறது வந்து எல்லாருமே செய்ய முடியும். ஆனால் தங்கத்தில் செய்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய அது ஒரு சேலஞ்ச் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். காரணம், ஆபரணங்களை ஒரு சில நாள்களுக்கு நீங்கள் வந்து அணிவிப்பீங்க, அப்புறம் எடுத்துடுவீங்க, பாதுகாப்பாக வைக்க முடியும். ஆனால் திருவாசி அப்படி இல்லை, எப்பவுமே சுவாமி பக்கத்திலேயே இருக்கும். முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் பயன்பட போவது. அப்படிப்பட்ட ஒரு தங்கத்தால் தயாரிக்கப்பட்ட ஒரு பொருளை நீண்ட நாள்கள் வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னால் அது ஒரு பெரிய சேலஞ்சு. அந்த சேலஞ்சுக்கு ஏற்றாற் போல அதை நம்ம செய்தாகணும். இந்த திருவாச்சியை செய்கிறதுல எப்படிப்பட்ட சவால்கள் இருந்தது, அதை எப்படி அவங்க ஜெயிச்சாங்க, வாங்க இதை செய்த மிஸ்டர் குமரேசன் அவங்கள நம்ம சந்திப்போம்.
பொதுவாகவே இப்போ பார்த்தீங்கன்னா நகைக்கடையில் நைன் ஒன் சிக்ஸு குவாலிட்டி தான் எல்லா ஆபரணத்துக்கும் கேட்குறாங்க. ஆனால் இது நித்தியபடி சாத்துறதுனால என்னோட கருத்தை சொன்னேன் தில்லைவாழ் அந்தணர்கள்ட்ட, இந்த மாதிரி ஒரு அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு டச்சுக்குள்ளே செஞ்சால் ஒரு லாங் ஸ்டாண்டிங்காக இருக்கும், நீங்கள் சாத்துறதுக்கும் சுலபமாக இருக்கும்னு. அது கடைசியாக நம்ம அறுபத்தி மூணு டச்சில் முடிச்சு கொடுத்துட்டோம். நம்ம திருவாச்சியோட அம்பாளுக்கும் நடராஜருக்கும் சேர்த்து மொத்தம் பதினாறு பாகங்கள் இருந்தது. ஒவ்வொரு பாகத்துக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா சுடல் இருக்கும். அந்த சுடல் சரியாக பொருந்துதான்னு பார்க்கணும். அது அது நம்ம நேரடியாக சபைக்கு உள்ளார சாமிக்கிட்ட போக முடியாது, ஆசாரியோ நானோ போக முடியாது. அவங்க தில்லைவாழ் அந்தணர்கள் போய் அவங்க கொடுக்குற அளவுபடி தான் நம்ம செய்ய முடியும். அதில் சில மாற்றங்கள் இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள சூழ்நிலை அவங்க இல்லை. இதை பொறுத்துறதுக்கு கிட்டத்தட்ட நைட் ஒவ்வொரு நைட்டும் ஆறு மணி நேரம் ஆச்சு. அருமையாக அமைஞ்சிடுச்சு. ஒன்பதாம் தேதி மதியம் திருவாச்சி சிவராம் தீட்சர இல்லத்திலிருந்து புறப்பட்டு மேலே தாளத்தோட திருமுறை இன்னிசையோட அடியார் பெருமக்கள் கலந்து கொண்டு நடராஜர் பெருமானிடம் இதை ஒப்படைத்து கொண்டோம்.
புவனகிரியைச் சேர்ந்த சுலோஜனா கோவிந்தசாமி குடும்பத்தினரால் நடராஜமூர்த்திக்கு சுடல் திருவாசியானது தங்கத்தில் சாற்றப்பட்டுள்ளது. இது நீண்ட நாளாக வெள்ளியில் இருந்த கவசம். இது குறைந்தது எனக்கு தெரிந்து ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக வெள்ளியில் இருந்தது. அவர்களிடம் இதை மீது தங்கத்தில் செய்யணும் அப்படின்னு சொன்னபோது உடனே அதுக்கு ஒப்புக்கொண்டு சிதம்பரத்தைச் சேர்ந்த முருகன் ஜுவல்லரி மூலியமாக மிகவும் சிறப்பாக அந்த திருவாசியை குறைந்த கா காலங்களிலே தயார் செய்து நடராஜருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அவர்களும் அவர்களை சார்ந்தவர்களும் மேன்மேலும் சகல நலங்களும் பெற்று நீடு வாழ எல்லாம் வல்ல சிவகாம சுந்தரி சமேத ஆனந்த நடராஜராஜமூர்த்தியை பிரார்த்திக்கிறோம். இது பூலோக கைலாயம் என்று சொல்லக்கூடிய chidambaram. இது கைலாயத்துக்கு நிகரான இடம். இது பஞ்சபூத ஸ்தலங்களிலே இது ஆகாச ஸ்தலம்.
ஆகாச ஸ்தலம் வந்து நடராஜரை பார்த்தாலே மோட்சம் உண்டு. நடராஜர் அம்பாள் ரூபமாக இருக்காங்க. நடராஜருடைய வலதுகை பக்கம் தங்கத்தினால் ஆன வில்வ மாலைகள் தொங்கவிடப்பட்டுள்ளது. அங்கே சம்மேளன யந்திர சக்கரம் பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. சுவாமியும் அம்பாளும் சேர்ந்த சம்மேளன சக்கரம் அது. அந்த சக்கரம் நம்ம கண்ணுக்கு தெரியாது, அது சுவரோட சுவராக இருக்கிறது. அதுக்கு அடையாளமாக தங்க வில்வ மாலை. அதை பார்த்து மனசால பிரார்த்தனை பண்ணும்போது நடராஜர்கிட்ட நம்ம கேட்டதெல்லாம் கடை கொடுக்குறார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு பல தர்மவான்கள் அந்த வில்வ முக்கலையை கூட சாத்தியிருக்காங்க. அதனால் இது மிகவும் சைவத்திலே மிகவும் முக்கியமான ஸ்தலமாக விளங்குகிறது.
மன்னர்கள் திருப்பணி செய்த கோயிலுக்கு நம்மில் ஒருவர் செய்திருக்கும் இந்த திருப்பணி வியக்க வைக்கிறது. திருவாச்சி பொன் திருவாச்சி ஆவணி சதுர்தசி அபிஷேகத்தின் போது நிறுவப்பட்டு பக்தர்கள் பார்வைக்கு விருந்தானது. அந்த நாளில் ஆயிரம் பேருக்கு மேல் அன்னதானம் செய்து மகிழ்ந்தார் திருவாச்சியை சமர்ப்பித்த பக்தர்.
விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.